அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ நிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் நிறங்களை பயன்படுத்தி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறது எப்படி அப்படின்னு பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே ஞாபக சக்திக்கான ஒரு நிறங்களை பயன்படுத்துகிற பதிவு பதிவிட்டாச்சு. இந்த பதிவில் பணவரவுக்கான நிறங்களை பயன்படுத்தும் வழிமுறையை பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு ஆசைகள் இருக்குது, தேவைகள் இருக்குது, அத்தியாவசிய தேவைகள் இருக்குது, இப்படி ஏராளமான தேவைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிறதுக்கு நமக்கு பணம் அவசியமானதாக இருக்குது. அந்த பணத்தை அடையிறதுக்கான நிச்சயமான வழிமுறை தான் இந்த நிறங்களை பயன்படுத்துறது. ஏற்கனவே பதிவிட்ட பதிவில் நான் சொன்ன மாதிரி முதல்ல நிறங்களை பற்றி பார்க்கலாம், அதனுடைய தன்மையை பார்க்கலாம். அதன் பிறகு அதை பயிற்சியாக எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு பயிற்சி சொல்லியிருந்தேன். இந்த பதிவில்
ஒவ்வொரு நிறத்துக்கும் இரண்டு இரண்டு பயிற்சிகள் சொல்ல போகிறேன்.
முழுமையாக பாருங்கள், விட்டு விட்டு பார்க்காம, தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை முழுமையாக முதல்ல இருந்து கடைசி வரலும் பாருங்கள். அப்போ தான் நல்லா அந்த கருத்துக்களை உள்வாங்கிக்க முடியும், முழு ஈடுபாடோட பயிற்சிகளை செய்து பலனடைய முடியும். முதல் நிறம் சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறங்கிறது ரொம்ப தூரத்துலேருந்தே பார்த்தா நமக்கு தெரியக்கூடிய நிறமாக இருக்குது. இதனுடைய அலை நீளம் அதிகம். அதனால தான் நமக்கு சிக்னலில் ஸ்டாப் சிக்னலுக்கு இந்த ரெட்டை வச்சுருக்காங்க. ஏன்னா தூரத்துலேருந்தே பார்த்துட்டு கவனமாக வண்டியை நிறுத்துறதுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது உணர்வுகளை வேகப்படுத்தக்கூடியதாக, தூண்டக்கூடியதாக இருக்குது. அன்பு, பாசம், கோபம் இப்படி எல்லா விதமான உணர்வுகளையுமே வேகப்படுத்தக்கூடியதாக, அதிகரிக்கக்கூடியதாக இந்த சிவப்பு நிறம் இருக்குது. இந்த சிவப்பு நிறம் ஒரு மனிதனுடைய செயல்திறன், தன்னம்பிக்கை, மனோதிடம், மன உறுதி இது எல்லாத்தையுமே அதிகரிக்கக்கூடியதாக, சிறப்பாக்கக்கூடியதாக இருக்குது. பணவரவுக்கான ஒரு நிறமாக இதை ஜப்பானில், சீனாவில், பர்மா, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல நாடுகளில் மக்கள் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க பணவரவுக்காக. முக்கியமாக சீனர்கள் இந்த சிவப்பு நிறத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்களுடைய திருவிழாக்களில் அணியக்கூடிய உடை, அலங்கார அமைப்புகள், அலங்கார பொருட்கள், பரிசு பொருட்கள் இப்படி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த சிவப்பு நிறம் அதிகமாகவே இருக்கும். நீங்களும் பல திரைப்படங்களில் பார்த்துருக்கலாம். அந்த திருவிழா சமயங்களில் நடக்கக்கூடிய நடனங்கள், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சிவப்பு நிறம் அதிகமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறுகளில் ஏறக்குறைய மூன்று வருடம் நான் மலேசியாவில் இருந்தேன். அப்போது நான் நிறைய சீன மக்கள் இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது நேரடியாகவே பார்த்துருக்குறேன்.
மலேசியாவில் விழா காலங்களில் நிறைய பேருக்கு இனாம் கொடுக்கறதுக்காக ஒரு கவரில், அதாவது சிவப்பு நிற கவரில் பணத்தை வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறத வந்து அம்பாவ் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. இது பேச்சு வழக்கில் அம்பாவ்னு சொல்லப்படுது. இது சீன மொழியில் ஆங் பாவ் அப்படின்னு தான் பேர். ஆங் அப்படின்னா சிவப்பு, பாவ்னா உரை, அதாவது கவர். சிவப்பு நிறத்தில் இருக்கிற கவரில் பணத்தை போட்டு கொடுக்கறத ஆங் பாவ் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் இன்றைக்கி அம்பாவ் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சீனர்கள் இதை பாரம்பரியமாக பயன்படுத்துகிறாங்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சிவப்பு நிற உரையில் வச்சு கொடுக்கறது. இந்த சிவப்பு நிற உரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை நான் இறுதியில் சொல்லியிருக்கேன். அதையும் நல்லா கவனமாக பார்த்து அதை செஞ்சு பலனடையுங்க. நான் மலேசியாவில் இருந்த சமயங்களில் பல தரம் நான் பார்த்துருக்கேன். இந்த விழா காலங்களில் நிறைய ஏடிஎம்களில் இந்த சிவப்பு நிற உரை, அதாவது red colour கவர் கட்டுக்கட்டாக வச்சுருப்பாங்க. அது விற்பனைக்காக இல்லை, இலவசமாக நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு விருப்பப்படுறவங்களுக்கு இனாம் கொடுக்குறப்ப அதில் போட்டு கொடுக்கலாம். அடுத்த நிறம் செல்வ செழிப்புக்கான அற்புதமான நிறம் பச்சை நிறம். இந்தியா போன்ற நாடுகளில் பெரும்பாலும் செல்வ செழிப்புக்கு பயன்படுத்துகிற நிறம் பச்சை தான். வளமையை குறிக்கிறது, பசுமையை, வளர்ச்சியை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய நிறமாக பச்சை நிறம் இருக்குது. குபேரன் கோயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அங்கே கொடுக்கப்படக்கூடிய குங்குமமும் இந்த பச்சை நிறமாக இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த அற்புதமான பச்சை நிறமாகப்பட்டது மனதை அமைதிப்படுத்தி மனதை மென்மையாக்கி அதன் தன்மையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாத்துக்குமே உதவக்கூடியதாக இந்த பச்சை நிறம் இருக்குது. இதனை நியூட்ரல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது உடலை சூடாக்குறதோ அல்லது குளிர்ச்சி ஆக்குறதோ எதுவுமே செய்யாது. இடைநிலையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிறம் தான் இந்த பச்சை நிறம்.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீநிலையம், சேலம். மிக்க நன்றி.
அதே சமயம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியதாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது. தைம சுரப்பியை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியதாகவும் இருக்குது. நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள், வலிகள் இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியதாகவும், மனதில் ஏற்படக்கூடிய படபடப்பு, சிடுசிடுப்பு இது மாதிரியான தன்மைகளை சீராக்கக்கூடியதாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது. ஒருத்தர் தன்னுடைய செயல்பாடுகளில் உறுதியாக இருக்கிறதுக்கும் எப்பவும் தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுக்கும் உதவக்கூடிய நிறமாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது.
ஏற்கனவே நான் குறிப்பிட்ட சிவப்பு நிறம், இந்த பச்சை நிறம், இரண்டு நிறங்களையும் நான் சொல்கிற பயிற்சி வழிமுறையில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலையை நிச்சயமாக உயர்த்திக்கலாம். உங்களுடைய செல்வ செழிப்பு மிக சிறப்பாக இருக்கும். முதல் பயிற்சி வழிமுறை ஏற்கனவே நான் சொன்ன வீடியோவில் சொல்லிய அதே வழிமுறை தான். அதாவது ஏ ஃபோர் அளவுக்கு சிவப்பு நிறம், பச்சை நிறம் ரெண்டையும் வாங்கிக்கிங்க. சாதாரண பேப்பர், கலர் பேப்பர் வாங்குறத விட ஃப்ளோரசன்ட் கலர் வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா மனசில் பதியும். அப்படி பதிகிறப்போ உங்களுடைய எண்ணங்கள் அது செயல்பட்டு செல்வ செழிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏ ஃபோர் சைஸ் வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி செவுத்தில் ஒட்டி உங்கள் கண் மட்டத்துக்கு ஒட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு அடி தூரத்தில் உட்காந்து அதை பாருங்கள். இல்லைன்னா பழைய டெய்லி ஷீட் கேலண்டரு அட்டையில், நாட்காட்டி அட்டையில், பழைய அட்டையில் முன்பக்கம் பின்பக்கம் சிவப்பு நிறத்தையும் பச்சை நிறத்தையும் வச்சுக்கிங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் போதும். ஒரு நாளைக்கு ஒரு தரம் செய்யுங்க போதும். அஞ்சு நிமிஷம் சிவப்பு நிறத்தை பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்பி வச்சு பச்சை நிறத்தை அஞ்சு நிமிஷம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தினசரி பார்த்துக்கிட்டு வர்றப்ப அந்த நிறத்தின் ஆற்றல் உங்களுக்குள்ளே செயல்பட்டு உங்களுடைய எண்ணங்கள் அது செயல்பட்டு உங்களுடைய எண்ணத்தின் ஆற்றலை விரிவுபடுத்தி இந்த உலகெங்கும் உங்களுடைய மன ஆற்றலை பரப்பி செல்வ செழிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது பயிற்சி வழிமுறையில் சிவப்பு நிறத்துக்கான வழிமுறையை முதல்ல சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலேசியாவில் சிவப்பு நிற உரை இனாம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தினாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இப்போ நான் திரையில் காமிக்கிறேன் பாருங்கள், ஏற்கனவேவும் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சிவப்பு நிற உரை நீங்கள் இந்த ஃப்ளோரசன்ட் பேப்பர் அதில் கூட நீங்கள் கவர் மாதிரி தயார் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தயார் பண்ண கவரில், அதாவது ரூபா நோட்டு முழுசாக நீட்டமாக வைக்கிற மாதிரி பெரிய சைஸில் செஞ்சுக்கிங்க. அதாவது நம்ம பாக்கெட்டில் வைக்கிற அளவுக்கு இருந்தாவே போதுமானது. அந்த மாதிரி செய்துக்கிட்டு அதில் ஒரு ஐநூறுரூபா நோட்டு அல்லது இரநூறுவா நோட்டு இந்த மாதிரி வைங்க. ஒரே ஒரு நோட்டு வைங்க. அதை உங்கள் சட்டைப்பையில் ஒரு சட்டையில் வச்சுட்டு இந்த சட்டையை உங்களுடைய வீட்டில் தென்மேற்கு மூலையில் மாட்டி வைங்க. தென்மேற்கு மூலையில் ஒரு ஆணி அடித்து வச்சுக்கோங்க. அல்லது ஏற்கனவே ஏதாவது நீங்கள் படம் மாட்டுறது இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் இந்த சட்டையை மாட்டி வைங்க. நல்லா கவனமாக புரிஞ்சுக்குங்க. ஒரு சிவப்பு நிற உரையில் ரூபா நோட்டு வைக்கிறீங்க. அதை உங்களுடைய சட்டை ஏதாவது ஒரு சட்டையில் வச்சு அந்த சட்டையை தென்மேற்கு மூலையில் மாட்டி வைக்கிறீங்க. இந்த மாதிரி தினசரி அதாவது சட்டையை மாற்றி மாற்றி வைக்கிறப்போ அந்த கவரை மாற்றி மாற்றி எடுத்து வச்சிட்ருங்க. அந்த இடத்துல ஒரு சட்டை இருக்கட்டும், அதில் ஒரு சிவப்பு கலர் உரையில் ரூபா நோட்டு இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த சட்டையை எடுத்துகிட்டு வேறு ஒரு சட்டையை வச்சுட்டு இந்த கவர் அதில் வச்சுருங்க. இந்த மாதிரி தினசரி செய்துட்டு வாங்க. இது ஜப்பானியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. இது உங்களுக்கு செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுத்துட்ருக்கும்.
அடுத்ததாக பச்சை நிறத்துக்கான இரண்டாவது வழிமுறையை பார்க்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறது ஏற்கனவே நீங்கள் பல தரம் பார்த்துருக்கலாம், என்னுடைய வீடியோக்கள்லையும் பார்த்துருக்கலாம். இதற்கு பெயர் தனவிருட்சா. பணவரவுக்கான அற்புதமான ஒரு குறியீடு. இந்த குறியீடை நீங்கள் பச்சை நிறத்தில், அதாவது ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஷீட்டில் அல்லது உங்கள் பேக்கெட்டில் வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு பிட் பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் பச்சை நிற ஸ்கெட்ச் இல்லாட்டினா பச்சை நிற மார்க்கரில் வரைஞ்சிக்குங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிற இந்த திரையில் எங்கேருந்து ஆரம்பித்து எது முதல்ல வரையணும், எது ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, இது எல்லாமே குறிப்பிட்டிருக்கு. அந்த முறையில் நீங்கள் இந்த தனவிருட்சாவை வெள்ளை பேப்பரில் பச்சை நிற ஸ்கெட்ச் இல்லாட்டினா மார்க்கரில் வரைஞ்சி வச்சுக்கிங்க. இப்போ ஏ ஃபோர் ஷீட் அந்த சைஸில் வரைஞ்சி வச்சிங்கன்னா வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைங்க. அடிக்கடி உங்கள் கண்ணில் அது பட்டுட்டு இருக்கிறப்போ அது செல்வ செழிப்பை உருவாக்கும். அதே மாதிரி இந்த தனவிருட்சா உருவம் எங்கே இருக்கோ அங்கே அது செல்வ செழிப்பை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பேக்கெட் சைஸில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் கூடவேவும் வச்சுக்கலாம். இதுதான் இரண்டாவது வழிமுறை. இந்த இரண்டு வழிமுறைகளையும் நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக ஒரு சில மாதங்கள்லேயே உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கிறத நீங்கள் உணர முடியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தனவிருட்சா படம் பெரிய போஸ்டராக, அது மட்டும் இல்லாமல் பேக்கெட் சைஸில் லேமினேஷன் பண்ணதாக உங்கள் பேக்கெட்லேயே வச்சுக்கிற மாதிரி சின்னதாகவும் கீ செயினாகவும் என்கிட்ட கிடைக்கிது. தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக என்கிட்டருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பண வரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அற்புதமான இரண்டு நிறங்களையும் பயன்படுத்துங்க. அதற்கான இரண்டு இரண்டு வழிமுறைகளும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். இதில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார ரீதியாக பிரச்சனையில் உள்ளாயிருக்கிறவங்க செல்வச் செழிப்பை ரொம்பவும் அதிகரிக்கணும், இப்போ இருக்கிறத விட இன்னும் சிறப்பான ஒரு நிலைக்கு செல்வ செழிப்புக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நிச்சயமாக பலனடைய முடியும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த வழிமுறைகள் எல்லாமே புதுசாக கண்டுபிடிச்சது இல்லை. ரொம்ப காலம் முன்னாடி இருந்து முன்னோர்கள் அந்தந்த காலகட்டங்களில் வெவ்வேறு நாடுகள்லையும் பெரியோர்கள் பயன்படுத்தின வழிமுறை தான். அதனால் முழு நம்பிக்கையோடு ஈடுபாடோடு பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி நிறைய பேருக்கு இன்றைக்கி செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றங்கிறது அனைவருக்குமே அவசியமாக இருக்குது. அதனால் முடிஞ்சவர்களும் எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. எல்லாரும் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்வோம். நிச்சயமாக இந்த உதவியை நீங்கள் செய்வீங்க நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.